சங்கீதம் ரெண்டு நாலு சொல்லுங்க அண்ணா. சங்கீதம் ரெண்டு நாலு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். யாரை இகழ்வாரா? ஆண்டவரையும் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணவனையும் அவங்க அவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி இதை பண்ணலாம், அவங்கள நம்ம எப்படி கவுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு விரோதமா யார் எழும்புறாங்களோ ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அவங்கள பார்த்து சிரிக்காரு. யாரு? எல்லாம் தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு, அவங்க முன்னாடி யாராலையும் ஒன்றும் செய்ய முடியுமா? ஆண்டவர் இருக்காரு. ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி இந்த பூமியில ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி ராஜாவை ஒருத்தனை உட்கார வைக்காரு. அவனுக்கு எதிராக வந்து ஒருத்தன் இப்படி நின்று இப்படி செய்ய போறேன், அவனை அழிக்க போறேன், அவனை இருக்க விட மாட்டேன் அப்படின்னு செய்ய வரான். அவனை எதுவும் செய்ய முடியுமா? ஆண்டவர் அதை பார்த்து சிரிக்க தான் செய்வாருங்கிறாரு. நம்ம வாழ்க்கையில அப்படிதான். ஆண்டவருக்கு விரோதமா நமக்கு விரோதமா ஒருத்தன் வரும்போது ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவர் அவனை பார்த்து சிரிக்க தான் செய்வார். ஒண்ணுமே உன்னால செய்ய முடியாது, நீ எதுக்கு இப்படி செஞ்சுட்டு இருக்கேன்னு சிரிக்க தான் செய்வார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு, அவர் உங்களை தன்னோட பிள்ளைன்னு தேர்ந்தெடுத்திருக்காரு. கண்டிப்பா யாராலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அவர் மேல நம்பிக்கையா இருங்க. இதுதான் அந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.